ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்லாம் வந்து கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 17 வருஷ போராட்டம் இது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆர்சிபி வந்து இந்த சீசன்லையாச்சும் வந்து பிளே ஆஃபுக்கு கப்பு வாங்குறது இருக்கட்டும் ஒரு புறம், ஃபஸ்ட்டு பிளே ஆஃபுக்கு வந்து வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவே வந்து ரொம்ப கஷ்டம். 7 கேமில் ஆடி ஒரு கேமில் மட்டும்தான் வந்து ஆர்சிபி இப்போதைக்கு வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து நடக்க போகிற 7 கேமில் 7லையும் ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். ஆனால் வந்து 7ல் 7ம் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எந்த அணிக்காக இருந்தாலுமே கஷ்டமான ஒரு விஷயம். அதில் இந்த சீசனில் ஆர்சிபி பெருசாக நம்பின கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், என்னை வந்து ஆட வைக்காதீங்க, வேறு பிளேயர் ஆட வைங்க அப்படின்னு பெருசாக இவரை நம்பிக்கை நட்சத்திரமாக வச்சுருந்தாங்க. அவர் வந்து ஒதுங்கிட்டார். KOHLI மட்டும்தான் அடிக்கிறாரு, டூப்ளசிஸ் ஏதோ முடிஞ்சதை பண்ணுறாரு, கடைசி நேரத்தில் டிகே போராடுறாரு. ஒரு டீமாக பார்த்தீங்கன்னா வந்து தோற்று போயிடுறாங்க. பவுலிங் ஆப்ஷன் பெருசாக வந்து கிடையாது. அதுவும் வந்து லாஸ்ட் கேமில் வந்து ஆர்சிபியோட பவுலிங்கை பார்த்துட்டு virat kohli 17 வருஷம் என்னுடைய cricket ஐபிஎல் வரலாற்றில் இதுதான் மோசமான பவுலிங் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து virat kohli பார்த்தீங்கன்னா அந்த Playoff வாய்ப்பை பற்றி அடுத்த சீசன் பற்றியும் வந்து பேசியிருக்காரு. அதில் ரொம்ப எமோஷ்னலாக வந்து KOHLI என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை பேசாமல் வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க, இனிமேல் நான் வந்து ஆர்சிபியில் இருக்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது, 17 வருஷம் ஆடியாச்சு, ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியல, என்னமோ நான் இருக்கிறதுனால வந்து அது வந்து ஒரு பேட் ராசியா பேட் சென்டிமெண்ட்டா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல, வேற நல்ல பிளேயர் நல்ல கேப்டனை வச்சு வேற நல்ல பிளேயர்ஸ் வந்து எடுத்து நீங்கள் வந்து அடுத்த சீசனில் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி கப்பு வாங்கி கொடுங்க. ரீசெண்டாக ஐபிஎலுக்கு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ண விமென்ஸ் ஐபிஎல்ல கூட ஆர்சிபி கப்பு வாங்கிட்டாங்க. பட் வந்து எங்களால் முடியலை, ஒரு டீமாக ஏதோ ஒரு தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஒரு இடத்துல தோற்று போயிட்டே வந்திருக்கோம். ஸோ இனிமேலும் நான் இருக்கிறது வந்து பிரயோஜனம் இல்லை, நானாக ஆர்சிபியை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல, நீங்களாக வந்து என்னை வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு virat kohli வந்து எமோஷ்னலாக பேசியிருக்காரு. நன்றி.